ஏண்டி உண்மையை சொல்லு.
உண்மையை சொல்லனா உருப்படியா போய் சேர மாட்டேன்.
எப்படி சொல்றதுன்னு வெக்கமா இருக்கா? என்கிட்ட மட்டும் சொல்லு, யாருக்கும் கேட்காத.
அப்படியே கேட்டுட்டாலும்.
ஆஹா, ஓஹோ, அப்படியா? ஒண்ணுமே கேட்கலையா? யோ, உனக்கு தான் கேட்டுச்சாயா?
ஆமா, எனக்கு மட்டும் இல்ல, வேற யாருக்குமே கேட்டிருக்காது. என்ன இவதான் எதுவுமே சொல்லலையே.
ஏய், மரியாதையா சொல்லு. ஹாஸ்டலுக்கு பால் ஊத்த வந்த பால்காரன நீ தானே பண்ண? ப்ளீஸ் ஒத்துக்கமா, மாமூல் வாங்கிட்டமா.
இப்படி எல்லாம் கேட்ட நீ சொல்ல மாட்டே. இது வரைக்கும் நாங்க கண்ணியமான போலீஸ்காரங்களா தான் உங்ககிட்ட நடந்திருக்கோம். சுகமோ சுகம், சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு.
பாவண்டா உங்க பொண்டாட்டிங்க.
ஏமா கொசு கடிச்சுதான்னு காலை தேய்ச்சோம், அதுக்கு போய் கெக்கப்பு கேன்னு சிரிக்கிற?
ஆமா ஆமா,
நாம கேட்டா இவ சொல்ல மாட்டா, நம்ம ஐயா அலெக் பாண்டியன் கேட்டா தானா சொல்லுவா. ஏன்னா அவர் விசாரிக்கிற விசாரிப்பே தனி ஸ்டைல்ல. ஐயா உங்க ஸ்டைல்ல விசாரிங்க சார்.
வாங்க ஐயா, வாங்க.
என்னையா விசாரிக்கிறீங்க?
வந்த வேகத்துல ஏதாவது கேப்பாருன்னு பார்த்தா மேலையும் கீழையும் அளக்குறாரு ஒரு மாதிரியா. நமக்கு எதுக்கு?
வெளியே போங்கய்யா.
சரிங்க ஐயா.
அலெக்ஸ் பாண்டிய விசாரிச்சா உண்மை தானா வரும்.
தானா வருதா தள்ளிக்கிட்டு வருதான்னு பாப்போம்.
என்ன சார் உள்ள இருந்து ஒரு சத்தத்தையும் காணோம்?
ரகசிய விசாரணை ரகசிய விசாரணை சொல்லுவாங்கல்ல, அதுதான் உள்ள நடந்துகிட்டு இருக்கு.
ஓஹோ, ரகசிய விசாரணை இதுதானா? அப்ப பக்கத்துல இருக்கிற நமக்கே கேட்காதா?
ரகசிய விசாரணை முடிஞ்சிருச்சு, வரட்ட.
நம்ம ஐயா அலேக் பாண்டியனுங்கிற நிரூபிச்சார். வாங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோ. ஐயா, இறமுழுங்கின பாம்பு மாதிரி கிடக்குறீங்களே.
ஏய் ஏய் போடா. ஏய் என்னடா அப்பப்ப லுக்குற? என்னடா இது, எல்லாம் டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிட்டாங்களா? ஸ்டேஷனே காலியா இருக்கு. இவனை புஷ்னு வரும்போதே அந்த ஏட்டு சொன்னான், இவன் ஒரு மாதிரியானவனு, நம்ம வசமா மாட்டிக்கணுமோ.
நான் அப்பவே சொன்னேன்ல, கேட்டா
என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
என்ன நடந்துச்சுங்க?
ஐயா
ஐயா இவனை ஏன் இங்க கூட்டு வந்தீங்க?
ஐயா,
நான் வரலையா இந்த விளையாட்டுக்கு?
மகளிர் ஸ்டேஷன் வந்துட்டுமோ? என்னங்க ஐயா இது? ஐயா, அவ என்ன காரியம் பண்ணிருக்கா தெரியுமா?
நிச்சயமா அவன் கொலை பண்ணிருக்க மாட்டான். அனுப்பி அவனை வெளியே.
ஐயா, இவன் தப்பு பண்ணிருக்கான். இவனை பிடிக்க போகும்போது இந்த கான்ஸ்டேபிள் ஹீரோ ரேஞ்சில் பில்டப் பண்றான். நீங்க என்னடானா வில்லன் ரேஞ்சில் வெளியே அனுப்புறீங்க. என்ன மாதிரி கண்ணியமான போலீஸ்காரனுக்கு என்ன ஐயா மரியாதை? அவ என்ன தப்பு பண்ணான்னு முதல்ல கேளுங்க. ஹீரோவா வெளியே அனுப்புறதா இல்ல வில்லனா உள்ள போறதான்னு முடிவு பண்ணீங்க.
இவன் வேற என் பாடி கண்டிஷன் தெரியாம சொல்றானே, என்ன கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டான் போல இருக்கு.
யோ, இவனை மரியாதையா வெளிய அனுப்பு, இல்லனா நான் பஞ்சர் ஆன மாதிரி நீ பஞ்சர் ஆயிருவ.
உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. தாங்க மாட்டீங்க போகுது. அம்சிலா சார். போ நைனா போ.
சார், இவங்களால என் வேலையை கெட்டு போச்சு சார். காசு கொடுங்க சார், நான் போயினே இருக்கேன்.
எதுக்குடா உனக்கு காசு? போலீஸ்காரங்கிட்டயே மாமூல் கேக்குறியா?
சார், நான் ஒன்றும் சும்மா காசு கேட்கல சார். பாக்ஸ் தூக்கின்னு வந்துக்கிறேன், அதுக்கு கூலி கொடுங்க சார்.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இந்தா அனுபவிடா.
என்ன ஆட்டம் ஆடுறாங்க அவங்க. நம்ம அண்ணன் ஆடி எவ்வளோ நாள் ஆச்சுடா. ஏ மச்சி, அங்க பாடுறா அந்த உஜாலாவும் நம்ம அண்ணனும் அண்ணா எப்படி இருக்குண்டா மச்சி.
சூப்பரா இருக்கு மச்சி.
திகிரு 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 தீக்கோடிய தீக்குச்சி இடுப்பழகிற கோழிய கருப்பு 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 கண்ணழகிய காத்தவர் ஆயம்பத்த பெண்ணழகிய மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி தேன் இடுப்பு அடி தேவதைய கொஞ்சம் திருப்பு. திகுரு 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 தீக்கோழியா தீக்குச்சி இடுப்பழகிற கோழியா கருப்பு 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 கண்ணழகியா காத்தவர் ஆயம்பத்த பெண்ணழகியா.
மாட்டியே கடி கை நீட்டிய குத்தால காமாட்சிய பூந்தொட்டிய மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி தேனடப்போ இடுப்பு அடி தேவாதைய கொஞ்சம் திருப்பு. திகுரு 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 திக்கோடியா தீக்குச்சி இடுப்பழகிற கோழியா கருப்பு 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 கண்ணழகியா காத்தவ ராயம்பத்த பெண்ணழகியா.
வெத்தலைக்கு சுண்ணாம்பு போட்டு விடவா, என் வெக்கப்படும் ராசாவை முத்தமிடவா, அச்சு வெள்ளம் கடிச்சுக்கலாம் கட்டிலுக்கு வா, என் ஆனமல தேரழகா அணைச்சுக்கலாம் வா. யாரும் இப்ப பார்க்கவில்லை, மீறி பார்த்தா தோஷம் இல்ல, சாம குழி குவையில என் காத கடி ஆசையில.
அடியம்மா எம்மா நட்சத்திர ராத்திரி நாட்டுக்கட்ட ஜாங்கிரி காலை இப்போ ஒரு மாதிரி வெட்ட வெளி பூவனா குத்தி நிற்கும் கோபுரம் தொட்ட இடம் சுகமா சுகம் ஊரடங்கும் வேளையில நீ ஒத்துக்கிட்டா தப்பே இல்ல பேராசை தீரவில்லை இவ பெரிய மனுஷியாகவில்லை. மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி தேனடப்போ இடுப்பு அடி தேவாதைய கொஞ்சம் திருப்பு. திகுரு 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 தீக்கோழியா தீக்குச்சி இடுப்பழகிற கோழியா கருப்பு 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 கண்ணழகிய காத்தவர் ஆயம்பத்த பெண்ணழகிய மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி மாயா புரி மாரழகி அந்த ரோமா புரி பேரழகி தேனடப்போ இடுப்பு அடி தேவதைய கொஞ்சம் திருப்பு. திகுரு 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 தீக்கோழியா தீக்குச்சி இடுப்பழகிற கோழியா கருப்பு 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 கண்ணழகியா காத்தவர் ஆயம்பத்த பெண்ணழகியா.